அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். 18/10/2025 ஐப்பசி மாதத்தின் முதல் நாள் சனி மகா பிரதோஷம். ஐப்பசி மாதம் என்பது சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதமாக திகழப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னாபிஷேக திருவிழாவாக அனுஷ்டிக்கப்படுது. ஐப்பசி மாதம் ஒவ்வொரு நாளுமே நாம செய்ய வேண்டிய எளிமையான சிவ வழிபாட்டு சூட்சமங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய நாள்ல நீங்க கோயிலுக்கு போய் வழிபாடு செய்ய போறீங்கன்னா சிவாலயத்திற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில அபரீதமான முன்னேற்றம் ஏற்படுறத உங்களால கண்கூடா பார்க்க முடியுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் ஆடை தானம் அல்லது உணவு தானம் அல்லது இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த பிரதோஷ நாள், அதிலும் குறிப்பாக பிரதோஷ நாளில் வரக்கூடிய பிரதோஷ நேரம், முதல்ல கண்டிப்பா பிரதோஷ நேரத்துல வீட்டில் விளக்கேத்தி வைங்க. நான் அந்த நேரத்தில் கோயிலுக்கு போவேங்க அப்படிங்கிறவங்க கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை அல்லது சிவபெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு பூச்சூட்டி வழிபாடு செய்துட்டு நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டுமாவது வச்சு வணங்கிட்டு அதன் பிறகு கோயிலுக்கு போங்க. ஒரு சிலர் பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் சாமியை கும்பிட மாட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து கோயிலில் கொடுக்கக்கூடிய வில்வ இலை அல்லது கோயிலில் கொடுக்கக்கூடிய பொருளை பூஜை அறையில வச்சுட்டு அடுத்து அவங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எப்பவுமே சரிங்க, நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றிட்டு தான் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். அப்பதான் தெய்வம் உங்க கூடவே உங்க வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை போல சனிமகா பிரதோஷ நாள்ல நீங்க வீட்டில் விளக்கேத்துறீங்க இல்லையா, அப்படி விளக்கேற்றும் போது அந்த விளக்கை கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏத்துங்க. கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றும் போது நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல தொழில முன்னேற்றம் கிடைக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். பிரதோஷ நேரத்துல எக்காரணம் கொண்டும் எதுவுமே சாப்பிடாதீங்க. அந்த காலத்துலலாம் பிரதோஷ நாள்ல விரதம் இருப்பாங்க. எப்படி ஏகாதசி நாள் விரதத்திற்குரிய நாளாக கடைபிடிக்கப்படுதோ அதை போலவே இந்த பிரதோஷ நாளும் விரதத்துக்குரிய ஒரு முக்கியமான நாள்னே சொல்லலாம். தீராத நோய் தீர இந்த நாள்ல விரதம் இருக்கணும். அதை மாதிரி தீராத கடன் தீர்றதுக்கும் இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். என்னால முழுமையான விரதம் அனுஷ்டிக்க முடியாது அப்படிங்கிறவங்க பிரதோஷ நேரத்துல மட்டுமாவது, அதாவது மாலை 4:30 இருந்து 7 மணி வரைக்கும் மட்டுமாவது சாப்பிடாம இருங்க. இதை மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும். இன்றைய தினத்துல நீங்க சிவாலயத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முதல் பொருள் என்னன்னா, நெய் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நெய் வாங்கி கொடுங்க. அது கூட சிறிதளவு விபூதியும் கொடுக்கணும். நெய் செல்வ செழிப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். விபூதி மன தூய்மையையும் மன அமைதியையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இது ரெண்டையும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவிற்கு நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் தெரிவிக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் சிவபெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.